100 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். இதில் நல்லா கழுவி எடுத்துருந்தேன். 3 தடவை கழுவி எடுத்துருந்தேன். குக்கரில் சாதம் வைக்க போகிறேன். 200 கிராம் இந்த டம்ளர், இதுக்கு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி. நான் இதில் 1.5 உலக்கு போட போகிறேன் அரிசி. இதை இப்போ ஒரு 4 தடவை நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ 4 தடவை அலம்பி எடுத்துட்டேன். இதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி, 3. அதுக்கப்புறம் முக்கால் டம்ளர் வச்சுருக்கோம்ல, அதுக்கு முக்கால் முக்கால் டம்ளராக 1 2 3. இது வச்சோன்னா உதிரி உதிரியாக அழகாக வந்துடும். குழையணும்னா கூட ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். இதை நான் இப்போ ஸ்டவ்வில் வச்சுருந்தேன். இப்போ தான் குக்கர் மூடி போட்டிருக்கேன். இப்போ ஆவி வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம வந்து விசில் போடணும். கொதிக்கட்டும். கொதிக்கவும் மூடி போட்டால் தான் நம்மளுக்கு டக்குன்னு 3 விசிலுங்கிறது கரெக்டாக வரும். இதுக்கு 3 விசில் தான், அதுக்கு 3 விசில் தான். பருப்புக்கும் சாதத்துக்கும் ஒரே மாதிரி தான். கருணக்கிழங்கு பச்சடி வைக்க போகிறேன். கருணக்கிழங்கு மசியல்னு சொல்லலாம், பச்சடின்னு சொல்லலாம். இப்போ அதுக்கு வந்து புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸ் போட்டு பொரிக்க போகிறேன். வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தக்காளி பழம் போட்டு இந்த வெங்காயம் கருணக்கிழங்கு தோல் உரிச்சிருந்தேன். கருணக்கிழங்கு அப்படி நல்லா மசிச்சிடணும், கட்டி இல்லாமல். இதில் இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஊற்றிக்கலாம். பொடி 1/4 ஸ்பூன், காரப்பொடி அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு தேவைக்கேற்க கல் உப்பு. இதை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சாச்சு. குழம்புக்கு தேவையான மசாலாக்களை வச்சுக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருணக்கிழங்கு மசியலுக்கு சீரகப்பொடி கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். சீரகப்பொடி 1/4 ஸ்பூன் கலந்துருக்கேன். கருணக்கிழங்கு வந்து ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும். இது ரொம்ப வந்து நல்லது, மூலத்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணாத்துறது ரொம்ப சத்துள்ளது, வேறு மருத்துவ குணம் உள்ளது. இதை நீங்கள் அடிக்கடி கிடைக்கிறப்போ அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் தேங்காய் சீரகம் ஒரு தட்டு தட்டி எடுத்துருந்தேன்.
முருங்கைக்காய் போட்டிருக்கேன். இல்லை 1/4 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் காரப்பொடி, தேவைக்கேற்க கல்லுப்பு, புளிக்கரைசல் ஒரு லெமன் அளவு புளிஞ்சு வச்சுருந்தேன். அதில் இதில் பாதி பாதி இல்லை கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இந்த இதுக்கு வேறு நான் ஊற்றிட்டேன் கருணக்கிழங்கு மசியலுக்கு. இது சாம்பாருக்கு உப்பு போட்டாச்சு. தேங்காய் வெங்காயம் சீரகம் இருக்குல்ல, அதை இதில் கலந்துடலாம். எல்லாம் கலந்தாச்சு. அதுக்கு தேவையான தண்ணீர் கலந்துக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பருப்பு வெந்ததும் கலந்துக்கலாம். கருணக்கிழங்கு மசாலையும் ரெடி ஆகிட்டு மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பருப்புக்கு 2 விசில் வந்திருக்குன்னு ஒரு விசில் வரணும். குக்கரு பருப்பு வெந்துட்டு இதில் கருணக்கிழங்கு மசியல் வைக்க போகிறேன். இதில் பீட்ரூட் கேரட் கொதிக்க போகிறேன். இதில் சாம்பார் மசாலா கலந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு சாதம் காயப்பொடி சிறிதளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு குழம்புக்கும் இதுலேருந்து தாளித்து கொட்டிக்கிடுவேன். சிறிதளவு வெந்தயம், பொரியட்டும். இதில் குழம்பு தாளிக்கிறதுக்குள்ளே வெங்காயம், வேகட்டும். இது எண்ணெய் சூடாகிட்டு காயப்பொடி கலந்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, குழம்பு கொதிக்கட்டும். வேக வச்ச பருப்பு அதில் கலந்துக்கலாம். இறக்கின பிறகும் கொட்டலாம், முதல்ல கொட்டலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். கருணக்கிழங்கு மசியலுக்கு நல்லா வேகட்டும். கேரட் பீன்ஸுக்கு அது கொஞ்சம் வெங்காயம் கலந்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். இது வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும்னு வேண்டாம், நல்லா கொதிக்கட்டும். காய் நல்லா வேகட்டும். இப்போ பீன்ஸ் கேரட் நறுக்கி வச்சுருக்கேன், அதை கலந்துக்கிடணும். கருவேப்பிலை, இது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஒரு பரட்டி கொடுத்து தண்ணி தேவைப்படுச்சுன்னா ஒரு கை லேசாக தொளிச்சு மூடி வச்சிடணும். வேகட்டும். ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது, கலந்துக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வத்தட்டும். குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இதுக்கு மசாலா மஞ்சள் பொடி, காரப்பொடி எல்லாம் கலந்துக்கிடும். 1/4 ஸ்பூன் காரப்பொடி, மஞ்சள் பொடி சிறிதளவு, தேவைக்கேற்க கல் உப்பு. நான் எல்லாமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு தான் ரொம்ப நல்லது. அது கல் உப்பு எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். நான் வறுத்து வச்சுருந்தா ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் வராது. எல்லாத்துக்குமே இப்போ வறுத்து சின்ன போட்டோம்னா எப்போவுமே நம்ம எவ்வளோ உப்பு நம்ம எப்போதும் போடுற மாதிரி போட்டாலுமே உப்பு வந்து உடம்புல பிடிக்காது. டேஸ்ட் அதே டேஸ்ட் தான் வரும். லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தெளித்து மூடி வச்சிடுறேன். இப்போ இதில் வெந்தால் போதும். சாதத்தை பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். 3 விசில் வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். 1க்கு 3 பங்கு. அப்படியே மூடி வச்சிடலாம். சாப்பிட போல் எடுத்துக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அதில் மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் வத்தட்டு தண்ணி மூடி வச்சா வேர்த்து வடிகிற தண்ணியும் இந்த வேர்வை தண்ணியும் நல்லா இதாயிரும் வந்துடும். கருணக்கிழங்கு பச்சடி அது எவ்வளோ சிம்மிலேயே வச்சுருக்கறனால கொஞ்சம் நேரம் ஆகுது. சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல், கருணக்கிழங்கு பச்சடி மசியல்னு சொல்லலாம். இதுக்கு தேங்காய் சீரகம் மட்டும் இதுக்கு போடணும். எல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ தேங்காய் போட்டுடலாம். சீரகப்பொடி சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன். தேங்காய் போட்டு கிளறி ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, உடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மசாலா எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்களா, தேங்காய் போட்டு வச்சுருந்தா அது வேறு மாதிரி வாடை வந்துடும். இந்த மாதிரியே இருக்கட்டும். இந்த மாதிரி கருணக்கிழங்கு மசியல் ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து நம்ம தேங்காய் போடக்கூடாது. தேங்காய் போடாமல் தான் வச்சுருக்கணும் பச்சடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவு டேஸ்ட் இருக்கும் இதில்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். 2000 வீடியோக்கு மேலே நான் போட்டிருக்கேன். போட்டு 5 வருஷம் ஆச்சு. எல்லோரும் பணம் வந்துட்டா வந்துட்டான்னு கேட்காங்க. யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. சாதாரண இதுக்கு போடுதாங்க, இதுக்கு என்னன்னே தெரியல. எல்லாம் கஷ்டப்பட்டு ஒத்த கையிட்டே வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு பதிலுமே இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல. மற்ற யார்ட்டையும் கேட்டாலும் ஒரு ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க. கேட்காங்க, எது இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. திரும்ப ரிப்ளை பண்ணுறதே கிடையாது. எந்த செஞ்சு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பாரம்பரிய சமையல் தான். முன்னால் உள்ள வீடியோக்கள்லாம் நிறைய வீடியோக்கள் நல்ல இதாக போட்டிருக்கேன். தனித்தனி கூட்டு குழம்பு கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அதே மெத்தடில் தான் போட்டிருக்கேன்.